எடி தோணி, நம்ம அத்தை வீட்டுக்கு நம்ம போவோமா போக மாட்டோமா? தெரியலடி, எனக்கு அப்படி தெரியும். நானும் உன் கூட தானே இருக்கேன். நான் என்ன ஜோசியக்காரியா? முன்னாடியே நடக்க போறதே சோழி போட்டு உருட்டி சொல்றதுக்கு. எனக்கு தெரிஞ்சு நம்ம போக மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அம்மாவோட முறப்பு அப்படி. அப்படிங்கிற? ம் ஆமாங்கிறேன். அது என்னமோ தெரியல, அம்மைக்கு அத்தைனாலே ஆக மாட்டேங்குது. அப்படி இருக்கல அவங்க ஊருக்கு எப்படி போவாங்க சொல்லு பாப்பா. அதுவும் இல்லாம நாளைக்கு தான் அவங்க வீட்டுல விசேஷம். நாம இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் நம்ம ஊர்ல நடக்கும். எப்படி அங்க போகிறதா? அதனால கண்டிப்பா போக மாட்டோம். அதுதான் செஞ்சுக்கோ. அம்மா போகவும் விட மாட்டாங்க. எனக்கு என்னமோ நாம கண்டிப்பா ஊருக்கு போவோம்னு தோணுது. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல. ஒரு பர்சன்டேஜ் கூட வாய்ப்பே இல்லை பாத்துக்க. அம்மைய பார்த்தாலே உனக்கு தெரியலையா? எனக்கும் ஆசைதான் இருக்கு அங்க போகணும், எல்லாரோட ஜாலியா சிரிச்சு பேசி விளையாடணும், பூ மாதிரியோட பம்சன் நல்லபடியா பார்க்கணும்னு. அத்தை ஊருக்கு போய் நாமளே வருஷ கணக்குல ஆகுதுல்ல. சின்ன குழந்தையா இருக்கும்போது போனது. ஆஹ் இப்ப போகணும்னு ஆசைதான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, அம்மா போக விட்டுருவாளா? விட மாட்டாங்க. அதனால கண்டிப்பா நம்ம போக முடியாது பாத்துக்க. நீ சொல்றது உண்மைதான். ஆனா அப்பா அம்மா கூட அன்னைக்கு சண்டை போட்டாவல, அதனால போவாங்கட்டு எனக்கு தோணுது. எனக்கு என்னமோ கண்டிப்பா ஊருக்கு போகணும்னு தோணுது. வேணும்னா நம்ம பெட் வச்சுக்கிடுவோமா? அத்தை ஊருக்கு நாம போவோம்னு சொல்லுது. அஞ்சு ரூபாய் பெட்டு எப்படி? அப்படியா? நான் போக மாட்டேன்னு சொல்லுது. அஞ்சு ரூபாய் அதே பெட்டு போ. ம் அதையும் பாத்துடலாம். அது அப்புறம் பார்க்கலாம். முதல்ல அங்க பாரு, அப்பா நம்மள பாக்குறாரு. எப்பா என்னப்பா அப்படி பாத்துட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல மக்களே, யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
எப்பா நாளைக்கு தானே பூமாரிக்கு விசேஷம். நாம அவங்க ஊருக்கு போலியா? இன்னுமா நம்ம வீட்லயே கிடக்குமே. எடி சீம கிட்ட பிஞ்சிரும் பாத்துக்க. இந்த அசிங்கம் உனக்கு தேவையா? ஏன் ஏடியலா தின்னுபிட்டு வாய மூடிட்டு படுக்க மாட்டியலா? எதுக்கு தேவையில்லாத பேசிட்டு கிடக்கீங்க?
என்னத்த தேவையில்ல பேசுறாங்க? இங்க பாரு சபிதா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பாத்திக்க, ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டேன். நீ வந்து சும்மா கிட்ட வீம்பு பண்ணிட்டு தெரியாத.
நானும் அதுதான் சொல்றேன், ஊருக்குலாம் போக முடியாது, என்னால வர முடியாது. நாங்க வந்து அசிங்கப்பட தயாரா இல்லாம பட்டியா?
அப்படி என்ன மேடத்துக்கு அங்க வரதுல அசிங்கம் ஆயிப்படுது? உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போறதுனா மட்டும் அப்படியே அடுத்த நிமிஷம் கிளம்பி ஓடுறியே. ஆ, ஏன் அக்கா தங்கச்சி வீட்டுக்கு வரனா மட்டும் உனக்கு வலிக்குதாக்கோ?
ஆஹா, ஆரம்பிச்சிட்டாங்க என் பஞ்சாயத்தை. இங்க பாருங்க, அனாவசியமா பேசாதீங்க.
ஓஹோ, என் அக்கா தங்கச்சி பத்தி பேசிட்டு உனக்கு அனாவசியமா இருக்கா? கட்டி அவன் என்ன அஞ்சாறு புள்ளைய பெத்து போட்டு வச்சிருக்கா? ஒண்ணு இல்ல ஒண்ணு போய் விசேஷம் பண்ணிட்டு இருக்கு. ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணே ஒரு பொம்பளை பிள்ளை பெற்றிருக்கா. தாய் மட்டும் வருவல, நாம போய் செய்யணும் பாத்துக்க. ஆ, நம்ம வீடு தேடி வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்காங்க.
கிழிச்சாங்க பத்திரிக்கையில உங்க பேர் கூட போடாம இருக்கு.
ஆமா, நம்ம ஓடி ஓடி போய் எல்லாத்தையும் செஞ்சிரும்ல, நமக்கு பேர் ஒண்ணு போடுறதே குறைச்சல் பாத்துக்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. அவங்க யார் பேரும் போடாம பொதுவாக வந்து பத்திரிக்கை அடிச்சிருக்காங்க. நீ அதை பார்க்காம என் பேர் போடல உன் பேர் போடலன்னு கையை தக்கன்னு குதிச்சுட்டு கிடக்கிய. நீ அப்படி என்னத்த அவளுக்கு செஞ்சிருக்கியா? உன் பேர் போட்டு நடுமத்தில வாங்க மகாராணி வர வைக்கிறதுக்கு.
ஓஹோ, அப்ப பணம் இருந்தாலும் உங்க தங்கச்சிக்கு பாசம் வருமா? அது இதுன்னு செஞ்சதா உங்க தங்கச்சிக்கு எங்க மேல பாசம் வருமா? செய்யலன்னா பாசம் வராது, அப்படித்தானே? அதனால தானே பத்திரிக்கையில பேர் போடல, அப்படித்தானே?
கட்டி அதிகம் பேசாத, அரைஞ்சு வச்சுக்க. அவ்வளோதையும் உங்க அப்பா வீட்டுக்கு ஓடி போயிடுவேன். பிள்ளைகள் இருக்காளேன்னு பாக்குறேன். ஒழுங்கு மாதிரியே போய் துணியெல்லாம் எடுத்து வை.
முடியாது, நான் இங்க வர முடியாது. உங்களுக்கு வேணும் அவ்வளவு அக்கறையா இருந்தா நீங்க போங்க உங்க அக்கா தங்கச்சி விசேஷத்துக்கு. நானும் வர மாட்டேன், என் பிள்ளைங்களையும் அனுப்ப மாட்டேன். ஏமா நீ வரலன்னா விடு, நாங்க போறோம். எதுக்காக எங்களை போக கூடாதுன்னு சொல்லுற?
அப்படி சொல்லுமா.
திமிரு கழுத, உனக்கு மூத்த உள்ள வாயை முடிட்டு சும்மா இருக்கா? உனக்கு எதுக்கு முந்திரி கொத்த மாதிரி பேச்சு பேசிட்டு இருக்க? வாயை முடிட்டு இரு, இல்லைன்னு வச்சுக்க அடுத்த முறை வாயை தரத்துக்கு வாய் இருக்காது. மூஞ்சி முகரையும் பாரு, பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி உட்காந்து கிடக்கா. கேளு கேளுன்னு சொல்லி என்னை கோல் முட்டி விட்டு விட்டு இவன் எதுவும் பேச மாட்டான். ஆனா இவன் மட்டும் நல்ல பேர் எடுத்துக்கிடுவா, நான் கேட்டுவிட்டு மட்டும் கெட்ட பேர் எடுத்துக்கிட்டு போதா கொதிக்கு விளக்க மத்தால வேற அடி வாங்கிட்டு கிடக்க வேண்டியது.
இங்க பாருட்டி, ஒழுங்கு மொதல் நான் சொல்றது கேளு. போய் பைக்குள்ளார போட்டுக்க வேண்டிய துணிமணிலாம் எடுத்து வை. சொல்ல ஏதோ ஒண்ணு பேசிட்டு கிடக்காத சொல்லிவிட்டேன். ஒரு நாள் வந்து போயிட்டு வரதுனால ஒன்னும் ஆயிட்டு போறது கிடையாது. அதிகமா ஏதாவது பேசி வரமாட்டா அப்படி இப்படின்னு அடமாட்டேன்னு வச்சுக்கிய, அப்புறம் உங்க அப்பா அத்தை வீட்டுக்கு அனுப்பி விட்டுரு பாத்துக்க.
ஓஹோ, ஐயாவுக்கு இப்படி போகுதா நினைப்பு? உங்க அக்கா தங்கச்சிக்காக என்னையவே அடுத்து விடலான்னு பாத்துட்டியாலோ? இத்தனை வருஷம் கழிச்சு வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொன்னா போக மாட்டா. ஆ, இம்புட்டு வருஷம் ஆகி போச்சு, பிள்ளைங்களும் பெருசா வளர்ந்தாச்சு, கல்யாண வயசுக்கு வந்தாச்சு, நம்ம என்ன சொன்னாலும் வாயை மூடிட்டு கேட்டுக்கிட்டு கம்முன்னு கிடப்பான்னு நினைச்சீங்களோ? அப்படி ஒரு நினைப்பு இருந்தா அதை அடியோடு மறந்துருங்க. நான் இப்ப எங்க அப்பா வீட்டுக்கு போனாலும் என்னை கட்டிக்கிறதுக்கு எங்க அத்தா மாவே, ஐத்த மாவே, மாமா மாவின்னு அஞ்சாறு பேர் கிடக்காங்க. அடே எங்க அப்பா நம்ம அம்மாவுக்கு அஞ்சாறு பேர் போட்டி இருக்காளோ? அடிச்சு வாயை மூடு. உனக்கு பொறாம, அம்மா மாதிரி நானும் அழகா இருக்கேன், என்னையும் அஞ்சாறு பசங்க சைட் அடிக்கிறாங்கன்னு சொன்னேன், உனக்கு பொறாம, உன்னை யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்களா, அது வந்து இப்படி பேசுறேன். ஓஹோ அப்படியா, இரு அப்பாட்ட சொல்லுதே. ஐயோ ஏட்டி, நான் சொன்னது இந்த பக்கத்து தெருவில் இருக்கிற பாலடி பசங்க சொன்னடி. நீ நினைக்கிற மாதிரி படிக்கிற பயலுக்கு கிடையாது. என் மூஞ்சில யாராவது பாப்பாங்களா சொல்லு. நீயே ஒத்துக்கிட்டா சரி. மூஞ்ச பாரு, புகரைய பாரு, பொறாம படிச்சுக்கல. இவகிட்ட கொஞ்சம் உசாரா தான் கிடக்கணும். நம்மள ஏதாச்சும் ஒரு கோட்டி விட்டுவா போல இருக்கு.
அப்படியா மகாராணி, இந்த மனசு கூட வாழ்ந்து உங்களுக்கு போர் அடிச்சிச்சோ, அதனால பிறந்த வீட்டுக்கு போய் அங்க இருக்கிற சொந்த பந்தத்தோட வாழ போறீங்களோ? போக போக, நல்லா போக, நல்ல மரியாதை கொடுப்பாங்க போக.
ஐயோ ரெண்டு பேரும் கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? வயசு பசங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு வாய்க்கு வந்த முடியல பேசிட்டு கிடக்கீங்க. வயசான காலத்துல வயல் வேலையும் வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு அமைதியா இருக்கிறத விட்டுட்டு எதுக்கு இப்படி வாழ்க்கை முடிக்கிறத பத்தி பேசுறீங்க? அப்பா விடுங்கப்பா, எதுக்கு வீண் சண்டை சொல்லுங்க? அம்மா தான் வரமாட்டேன்னு சொல்றாங்களே, நாமளும் போக வேண்டாம் விடுங்க. இம்மட்டு நாளா நம்ம எதுக்கும் அத்தை வீட்டுக்கு போனது கிடையாது, இதுக்காச்சும் போலான்னு பார்த்தோம், ஆனா இதுக்கும் போக முடியல. விடுங்க பரவாயில்ல இருக்கட்டும். சும்மா அதுக்காக நீங்க சண்டை போட்டுக்கிட்டு தினம் தினம் ராத்திரி எங்களுக்கு தூக்கம் இல்லாம பண்ணிவிடாதீங்க. வாட்டி வாட்டி நம்ம போய் வெளியே படுத்துக்கிடுவோம். இங்க இருந்தோம்னா அப்புறம் தூக்கமே வராது. இவங்க போடுற சண்டையெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு கிடக்கணும். ஆமாண்டி வா போவோம்.
எல்லாம் இவ்வளவு விழுந்து பிள்ளைங்க எப்படி கண் மனசு கஷ்டப்பட்டு போகுது பாரு.
என்னம்மா கண்ணு ராசாத்தி இந்த நேரத்துல வந்திருக்கோவா, என்னாச்சு? அது உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரிய மாட்டேங்கி.
அது என்ன மண்ணி, நாங்க யாரோ நினைச்சு பேசுற மாதிரி பேசுதே. நாங்க உங்க அப்பா அம்மா தானே, அதெல்லாம் நாங்க எதுவும் நினைச்சுக்க மாட்டோம் கண்ணே, சொல்லு.
அது அது வந்து இதுக்கு முன்னாடி நான் இது பாட்டியோட இருந்தேன்னா அந்த வீடு இங்கே பக்கத்து தெருல இருக்கு. உங்க ரெண்டு பேரையும் அங்க இனிமேட்டு தங்க வைக்கலான்னு பாக்கேன். ஏன் ஏன் கண்ணு ஏன் அப்படி சொல்லுதே? நாங்க இங்க இருக்கிறது ஒருவேளை உங்க மாமியாருக்கு மருமகனுக்கோ ஏதாவது தொந்தரவா இருக்கோ? அது வந்து அப்படிலாம் இல்ல. அது பச்சைக்கிளி வாங்க சம்மந்தியம்மா வாங்க. உங்களுக்கு நாங்க தொந்தரவா இருக்கும்ல, நாங்க வந்த அன்னைக்கே சொல்லியிருந்தோம், நாங்க வந்த அன்னைக்கே பார்த்துட்டு போயிருப்போம்ல.
ஐயோ என்ன நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? அப்படிலாம் ஒண்ணும் இல்லை சம்மந்தியம்மா. பச்சைக்கிளி பாத்தியா, நான் தான் ஆரம்பத்துல சொன்னல அமைதியா இரு அமைதியா இருன்னு. இப்ப பாரு, அது வந்து அத்தை மேல இருந்து தப்பு இல்லை, அவங்க அப்படிலாம் எதுவும் நினைக்கல. பரவாயில்ல இருக்கட்டும்மா, பொண்ணு கொடுத்த வீட்டுல போய் வர்றதோட நிப்பாட்டிக்கணும். போய் உட்காந்து சாப்பிடணும்லாம் கூடாது பாத்துக்க. பொண்ணு கொடுத்த வீட்டுல எப்போ கை நினைக்க மாட்டாங்க. வந்தோமா பொண்ணை பார்த்தோமா கண் குளிர பார்த்துட்டு கிளம்பி போனோமான்னு இருக்கணும். அதை விட்டு நாங்க தான் இங்கே இருந்துட்டோம். எங்க மேலேயே தப்பு இருக்கு.
ஆமா ஆமா, எங்க மேலதான் தப்பு இருக்கு.
இங்க பாருங்க சம்மந்தி, இப்படி எல்லாம் அழுவாதீங்க தயவு செஞ்சு. எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கு பாத்துக்கிடுங்க. நீங்க இங்க இருக்கிறது எங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. நாங்க அப்படி நினைக்கவும் நினைக்கல. அது நீங்க இங்க இருக்கிறது உங்களுக்கு சங்கடமா இருக்குமா என்ன பண்றதுக்காண்டிதான் பச்சைக்கிளி அப்படி சொன்னா பாத்துக்கிடுங்க. மத்தபடி உங்களை யாரும் இங்கிருந்து போகணும்னு நாங்க நினைக்கவே இல்லை. இது உங்க வீடு சம்மந்தி, உங்க இஷ்டம் போல இருங்க. இங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி வந்து வருத்தப்படாதீங்க. எங்களுக்கு மனசு சங்கடமா இருக்குல்ல. இருந்தாலும் நாங்க இங்க இருக்கிறது உங்களுக்கு உங்க மகனுக்கும் சங்கடமா இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். அப்படி இல்லை ஒண்ணும் இல்லைங்க. இருக்கிறது நாங்க ரெண்டு பேரும், பச்சைக்கிளியோட சேர்த்து மூணு பேர். ஆ இவ்வளவு பேர் வீட்டுல நாங்க மூணு பேர் மட்டும் தானே கிடக்கோம். மீதி ரெண்டு பேர் நீங்க இருக்கிறது எங்களுக்கு என்ன சிரமம் சொல்லுங்க. நாங்க சாப்பிட்ற அரிசியில ஒரு கைப்பிடி அரிசி அதிகமா போட்டு சோறாக்க போறோம் அம்பிட்டுதியா. மத்தபடி இதுல வந்து சொல்லி காட்டுறதுக்கோ உங்களை இங்க இருக்க கூடாதுன்னு நினைக்கிறதுக்கோ ஒண்ணுமே இல்லை பாத்துக்கிடுங்க. நாங்க சாப்பிட்ற சாப்பாடு தான் நீங்களும் சாப்பிட போறீங்க. உங்களை விட்டுட்டு நாங்க மட்டும் என்ன ஸ்பெஷலா செஞ்சு சாப்பிட போறோம்? அதெல்லாம் நீங்க வந்து எதுவும் வருத்தப்படாதீங்க. இங்க கணக்கு வழக்கும் பார்க்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. நீங்க இங்க வந்து உங்க வீடு இது, உங்க இஷ்டம் போல இருக்கு அம்பிட்டுதியா. சரிங்க சம்மதி, நீங்க இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் நாங்க கேட்காம இருந்தா அது நல்லதுக்கு இல்லை. அதனால உங்க விருப்பப்படி நாங்க இங்க இருக்கோம். சரிங்க சம்மதி, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. நீங்க எதை பத்தி கவலைப்படாம நிம்மதியா படுத்து உறங்குங்க. நாளைக்கு ஒரு விசேஷத்துக்கு வேற நாங்க போக வேண்டியது கிடக்கு. அதனால நேரத்தோட போய் படுக்கணும். சரிங்களா? நீங்க படுத்து விடுங்க. சரிங்க சம்மந்தி. ஏமாடி பச்சைக்கிளி, போய் தூங்குற வேலையை பாருமா. இப்படி ராத்திரி ராத்திரி தூங்காம இருந்தா உனக்கு நல்லதில்ல, வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு நல்லது இல்ல. நான் அப்பவே சொன்னேன் அமைதியா இருன்னு, என் பேச்சு கேட்கல நீ. ஆ அதிக பிரச்சனை தலைமை நீ பண்ணிட்டு கிடக்க பாத்துக்க. போ போய் தூங்குற வேலையை பாரு. சரிங்க அத்தை. சரி நீங்க தூங்குங்க, நானும் கிளம்புறேன். அப்படியோ இப்பதான் நிம்மதியா இருக்கு. எங்க இந்த வீட்டை விட்டு துரத்தி அமிச்சாலும் நினைச்சு பயந்துல போயிட்டேன்.
அதுக்குதான் அப்படி ஒரு அழுத்த மாதிரி நாடகத்தை போட்டு அவங்கள நம்ப வச்சுட்டோம்ல. அப்புறம் என்ன டீ?
கிழிச்ச அழுகிறேன்னு சொல்லி நீயே ஓவர் ஆக்டிங் பண்ணி விட்டுருவ போல இருக்கு. ஏதோ அந்த அம்மா என் மூஞ்சி பார்த்தது அமைதியா இருந்துச்சு. உன் மூஞ்சி பார்த்திருந்தா அப்படியே கண்டுபிடிச்சுக்கோ இது நடிப்புன்னு.
ஏன் சுண்டு அப்படி சொல்லுத?
பின்ன நீ அழுகிறேன்னு சொல்லிக்கிட்டு கண்ணு கண்ணியே வரல.
சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. அந்த பிள்ளைதான் சொல்லிச்சுல்ல ஏதோ தனியா வீடு எடுத்து தரோம்னு. அங்க போயிருந்தா நம்ம ஜாலியா இருந்திருக்கலாம்ல.
ஏ நினைப்பதியா தனியா போய் சோத்துக்கு என்ன பண்ணுவேன்? வேலையை வெட்டிக்கு போகாம வீட்டுல உட்காந்துட்டு வெட்டியா சாப்பிடறதுக்கு எப்படி வரும்? சாமான் ஆகிறதுக்குலாம் காசு எங்கிருந்து வரோம் சொல்லு பாப்போம். இங்க இருந்தாச்சு இங்க இருக்கிறத எடுத்து சாப்பிடலாம், கணக்கு வழக்கு இல்லாம இருக்கலாம். வெளியே போனோம்னா நாம போயிட்டு சாப்பிட்ற ஒவ்வொரு செலவும் நாம சம் சுயமா சம்பாரிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எப்படி இல்லைனாலும் இவங்க கிட்ட காசு வாங்கினாலும் அது கணக்கு வழக்கா காட்டும். ஆனா இங்கே இருந்தோம்னா நம்ம சாப்பிட்றது எந்த கணக்கு வழக்கும் காட்டாது பத்தியா.
ஓ ஆமால,
இந்த அறிவு கூட இல்லை. தனியா போகணும்னு நினைச்சிருந்தா நாம தனியா போயிருக்க மாட்டோமே. அவங்களும் இருக்க முடியாம தானே இங்க வந்திருக்கோம். அப்புறம் என்ன, நம்ம எந்த நிலைமையில இங்க வந்தோமே நமக்கு தான் தெரியும். பேசாம அமைதி இரு. இதுக்காக கொண்டோ இந்த வீட்டை விட்டு வெளியே போற என்ன கிடையாது. எனக்கு என்னவோ இந்த வீட்டுல இருக்கானே அந்த மாப்பிள்ளை அவன் தான் இதெல்லாம் பண்றதுன்னு நினைக்கிறேன். நம்மள எப்போ ஒரு கண்ணோட குறுகுறுன்னு பாக்குறது அந்த பையன் மட்டுங்க.
மாப்பிள்ளைய பார்த்தா நல்லவராட்டம் தான் தெரியுது.
ஆமா பொல்லாத மாப்பிள்ளை, நீர் தான் உங்க மவளுக்கு பார்த்து கட்டி வச்சிரும். பேசாம கம்முன்னு கடவுங்க.
எனக்கு தெரிஞ்சு இன்னொரு தரம் நம்ம கிட்ட வந்து வீட்டை விட்டு போனதை பத்தி யாரும் பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீ நம்ம அழுது நாடகம் போட்டு எப்படியா சமாளிச்சாச்சுல. சச்சி போய் படுத்து உறங்குரு.
சரிட்டி.
ம், உனக்கு திங்கிறது தூங்குறத தவிர வேற என்ன வேலை தெரியும்? ஆ, வேற ஏதாவது வேலை தெரிஞ்சிருந்தா உடம்பு இப்படி வளர்ந்துருக்காது. ஒரு வேலையும் செய்யாம உடம்பு வளர்த்துட்டே மிச்சம். ஏதாவது ஒன்று பண்ணணும். இனிமேட்டு யார் வாயிலும் இந்த வீட்டை விட்டு நம்மளை வெளியே போக சொல்ல முடியாது, பண்ணியே தீரணும்.